திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகராட்சியில் வந்து பாத்திமா பசீரா அவங்க வந்து நகரமன்ற தலைவராக செயல்பட்டது எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதமாக தான் இருக்குது. அவங்க மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்தது வந்து இப்போ இல்லாமல் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எங்களுக்கு நல்லபடியாக ரோடுக்கு இது பண்ணி கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டயத்தில் வேற ஒருத்தவங்களை மாற்றினா அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுக்கு ரோடோ ஏதோ வராது. பாதிக்கப்படுறது மக்கள் தான். எங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது. நாங்கள் தான் அவங்கள நம்பி ஓட்டு போட்டிருக்கோம். கவுன்சிலர் யாரும் ஓட்டு போடல. அப்படிங்கிற பட்சத்தில் மக்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால அவங்க திரும்பி இதில் ஆட்சியில் நீடிக்கணும்னு சேர்மனாக வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
கூத்தாநல்லூர் பொதுமக்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த கூத்தாநல்லூரில் இந்த சேர்மன் பசீரா அவங்க இருந்து எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு பணி செய்தது எங்களுக்கு திருப்தி அளித்தது. அதாவது அவங்க தனி மனுஷியாக இருந்து அவங்க எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு சப்போர்ட்டாகவும், அதாவது நாங்கள் லேடிஸ், ஒரு லேடிஸ் வந்து தனிமையாக வந்து ஒரு ஜென்ஸ்கிட்ட பேச முடியாது, ஒரு ஆண் மகன்கிட்ட வந்து பேச முடியாது.
அவங்க ஒரு சிங்கப்பெண்ணாக இருந்து எங்களுக்கு இது பண்ணுறது.
ஆனால் நாங்கள் தனியாக வந்து அவங்கள்ட்ட எங்களுடைய குறை நிறைகளை நாங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு எங்களுக்கு இந்த 3 வருஷ காலம் அவங்க பதவியில் இருந்து அவங்க எங்களுக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட்டாகவும் எங்களுக்கு உறுதுணையாகவும் இருந்தாங்க. இன்னும் பாக்கி இருக்கிற அவங்களுடைய பணி நாட்களை அவங்களே தொடர வேணும்னு நாங்கள் பொதுமக்களாகிய கூத்தாநல்லூர் சார்பாக எல்லாருடைய சார்பாகவும் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
தீவிரமாக கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லது.
தீர்மானம் வந்து பொதுமக்களுக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது. காரணம் வந்து இது ஆங்கிலத்தில் சொன்னால் இன்டர்னல் ஸ்ட்ரைஃப்னு சொல்லுவாங்க. கவுன்சிலருக்கும் சேர்மனுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு தான் தவிர பொதுமக்கள் மத்தியில் வந்து எந்த அதிருப்தியும் இருக்காத மாதிரி தெரியல எனக்கு. மேலும் வந்து சாதாரண பொதுமக்களுக்கு அதிருப்தி இருக்கும் இல்லையா? இப்போ இந்த அனைத்து வீட்டுக்கும் வந்து நீர் இது கொடுக்குறதுல மக்களுக்கு சிரமங்கள்லாம் இருக்குது. அதை பற்றியெல்லாம் குறை சொல்லியிருக்காங்களே தவிர பொதுவாக நிர்வாகத்தை பற்றி எந்த விதமான குறையும் சொன்னதாக தெரியல. இது எந்த நோக்கத்தோடு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது என்பதும் எங்களுக்கு தெரியாத ஒரு நிலையில் வந்து ஒரு நிலையான கருத்து சொல்வதற்கு என்னால் இயலாது.